Hi friends, Royal Fancy Erodeலேருந்து இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கவரிங் வளையலில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாக்ஸ் கவரிங் வளையல் அனுப்ப போகிறோம். அப்புறம் கண்ணாடி வளையலில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் பொன் வளையல் வந்து பாலிஷ் கோல்டு வளையல் அதில் வந்து 2 செட்டும், அப்புறம் வந்து மல்டி கலர் வளகாப்பு வளையல் வந்து அதில் வந்து 4 டஜன், ஒரு ரோலுக்கு வந்து 2 டஜன், 2 டஜனுக்கு வந்து 2 ரோலுக்கு வந்து 4 டஜன் மொத்தம் இதில் அனுப்ப போகிறோம். நம்ம அனுப்ப போகிற இன்றைக்கி டெலிவரி பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு 6 செட்டு வளையல் அனுப்ப போகிறோம் மொத்தமாக. இதில் பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல் பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் இதெல்லாம் சொன்னது தான், இருந்தாலும் திரும்ப காமிக்கணும். ஏன்னா புதுசு புதுசாக வியூவர்ஸ் பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து காமிக்க தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.12 வரைக்கும் இந்த வளகாப்பு வளையல் சைஸ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பக்கூடிய வளையல் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.12, ரொம்ப பெரிய சைஸு. 2.12 வந்து ரேர் சைஸ் தேவைப்படுறவங்க இதுலேயும் இருக்குது, உங்களுக்கு கொத்து வளையலும் இருக்குது. இதை தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த வளையல் 2 4 டஜன் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் கோல்டு வளையல். பாலிஷ் கோல்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்யாணத்துக்கு போடக்கூடிய வளையல், பொன் வளையல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பாலிஷ் வளையல். இது வந்து சும்மா மேலே வந்து கோல்டு கவரிங் கலர் பாலிஷ் வந்து இதில் பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பிரிண்ட் வந்து போயிடும், அந்த பாலிஷ் வந்து போயிடும். உங்களுக்கு இதிலே வந்து ஒரிஜினல் குவாலிட்டி வேணாலும் இருக்குது. இது வந்து புதுசுக்கு வந்து உங்களுக்கு பளபளன்னு இருக்கும். ரொம்ப ஒரிஜினல் பொன் வளையலோடவே இது வந்து நல்லா சைனிங் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தா கவரிங் மாதிரி தெரியும். ஆனால் வந்து கண்ணாடி வளையல். இது கண்ணாடியில் இருக்கக்கூடிய பொன் வளையல், பாலிஷ் கோல்டு வளையல். இதில் வந்து 2 டஜன். இது ஒரு கஸ்டமருக்கு, அப்புறம் வந்து இது ஒரு கஸ்டமருக்கு, இது ரெண்டும் தனித்தனியாக ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவரிங் இருக்கக்கூடிய 4 பீஸ் இருக்கக்கூடிய வளையல். இந்த வளையல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். கவரிங் வளையலில் மாடல்லாம் காமிச்சிருந்தோம். அதை பார்த்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏரோ கட்டிங் போட்ட மாதிரியான 4 பீஸ் இருக்க மாதிரியான ஒரு வளையல். இது வந்து 2.4 சைஸ் அனுப்புகிறோம். இதில் வந்து 2.2லேருந்து 2.10 வரைக்கும் கவரிங்கில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு 2.10 வரைக்கும் இருக்குது. இது வந்து தனியாக ஒரு கஸ்டமருக்கு அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபினிஷ்னு இருக்கக்கூடிய மாடலில் பாருங்கள். சைனிங் வளையல், கவரிங்கில் இருக்கக்கூடிய சைனிங் வளையல். இது நீட்டாக இருக்கும். இந்த வளையல், அந்த கவரிங் வளையலை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். அதில் எல்லா மாடலுமே நான் காமிச்சிருப்பேன். இந்த மாடலில் ஒரு கஸ்டமர் அனுப்ப போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 2.8 சைஸ். இது ஒரு கஸ்டமர் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி வளையலில் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் இருக்கக்கூடிய கம்பி வளையல். இது பாருங்கள். இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 8 பீஸ் இருக்கக்கூடியது. இது எனாமல் இல்லாதது. எனாமல் இருக்க மாடல் இருக்கிற மாடல் இருக்குது. இது வந்து எனாமல் இல்லாத மாடல். இது ஒரு பாக்ஸ் வந்து 8 பீஸ் வரும். இதுலேயும் 2.10 வரைக்கும் சைஸ் அவங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாக இருக்கக்கூடிய மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வரும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கட்டிங் உங்களுக்கு நிறைய கட்டிங் இருக்குது. இதுவும் பாருங்கள், இதுவுமே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய வளையல். வளையல் நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு வந்து 4 பீஸு, 2.2லேருந்து 2.10 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய வளையல் இதுதான். நம்ம அனுப்பக்கூடிய இன்றைக்கி வளையல் ஒரு 6 செட்டு வளையல் டெலிவரி பண்ண போகிறோம் இன்றைக்கி. இப்போ நவராத்திரி வரனால நான் நவராத்திரிக்கு வந்து நம்ம மெகந்தி கோன் இந்த ஐட்டம்லாம் நம்மள்ட்ட இருக்குது. மெக்க சின்ன குட்டி குட்டி கண்ணாடி இந்த ஐட்டம்லாம் இருக்குது. அதை பற்றி நவராத்திரி ஐட்டத்தை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம், அதை பாருங்கள். நவராத்திரிக்கு வளையல் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.